கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை அன்போடு கூட இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். இயேசுவே போலே சிநேகிക്കാൻ ആരുമില്ല, യേശുവേ പോലെ കരുതാൻ ആരുമില്ല, യേശുവേ പോലെ യോഗ്യനാ ആരുമില്ല, യേശുവേ ആരാധന ആരാധന. ഹൃദയം തകർന്നിടുമ്പോ യേശു സമീപസ്ഥൻ, മനസ്സ് നുറുങ്ങിടുമ്പോ യേശു ആശ്വാസകൻ, അസാധ്യമെന്ന് കരുതിടുമ്പോ യേശു രക്ഷാകരൻ, യേശു എന്നും ജീവിക്കുന്നു, യേശു ജീവിക്കുന്നു, യേശുവേ പോലെ സ്നേഹിക്കാൻ ആരുമില്ല, യേശുവേ പോലെ കരുതാൻ ആരുമില്ല, യേശുവേ പോലെ യോഗ്യനാ ആരുമില്ല, യേശുവേ ആരാധന ஆராதന. ஆண்டவரே, எங்கள் தனிமையில் நீங்கள் தான்ப்பா எங்களுக்கு துணையாக இருக்கிறீங்க. நாங்கள் கண்ணீர் வடிக்கும் போதும் துன்பம் அனுபவிக்கும் போதும் எங்களை ஆற்றி தேற்றுகிற ஒரே ஒரு தெய்வம் நீங்கள் தான்ப்பா. உங்கள் அன்பின் கரங்களினாலே எங்களை அணைத்து கொள்ளும், ஆறுதலை தந்து வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாளை தியானிப்பதற்கு யோவான் சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் பத்து பதினொன்று வசனங்கள். இயேசு நிமிர்ந்து அந்த ஸ்திரீயை தவிர வேற ஒருவரையும் காணாமல், ஸ்திரீயே, உன்மேல் குற்றஞ்சாட்டினவர்கள் எங்கே? ஒருவனாகிலும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கவில்லையா என்றார். அதற்கு அவள், இல்லை ஆண்டவரே என்றாள். இயேசு அவளை நோக்கி, நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறதில்லை, நீ போ, இனி பாவம் செய்யாதே என்றார். இந்த சம்பவம் உங்களுக்கு நன்றாக தெரியும். நீங்கள் அந்த அதிகாரத்தை படித்து பாருங்கள். எட்டாம் அதிகாரத்தில் துவக்கம் முதல் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா, ஒரு பாவியாகிய ஸ்திரீயை இயேசுவினிடத்தில் கொண்டு வந்து அவள் மேலே குற்றம் சுமத்தி, அல்லது குற்ற அவள் குற்றவாளியாக இருக்கிறாள், அவளை கொல்ல வேண்டும் என்று மோசேயுடைய நியாயப்பிரமாணத்தில் சொல்லியிருக்கிறதை எடுத்துக்காட்டி இயேசு என்ன தீர்ப்பு சொல்லப் போகிறார் என்பதை இங்கே கொண்டு வந்து இயேசுவுக்கு முன்பாக நிறுத்தியிருக்கிறதை பார்க்கிறோம். ஆனால் எல்லாரும் தங்களுடைய கைகளிலே கல்லை வைத்திருக்கிறார்கள். இயேசுவை பார்த்து அவங்க கேட்குறாங்க, மோசேயினுடைய நியாயப்பிரமாணத்தின்படி இந்த விபச்சாரத்திலே கையும் களவுமாய் பிடிக்கப்பட்ட இந்த ஸ்திரீ கல்லினால் அடித்து கொலை செய்யப்பட வேண்டும் அல்லவா என்று அவர்கள் கேட்கிறதை பார்க்கிறோம். இப்போ இயேசு இங்கே ரெண்டு பதில் சொல்ல வேண்டும். ஒன்று எஸ், ஆமேன், கொல்ல வேண்டும் என்று சொல்லணும், அல்லது கொல்லக்கூடாது என்று சொல்லணும். இந்த ரெண்டு காரியத்தை சொன்னாலும் இங்கே இயேசு கிறிஸ்துவினிடத்தில் வந்து இந்த காரியத்தை கேட்டதான அந்த மனிதர்கள் இயேசுவை அவர்கள் குற்றம் குற்றம் சுமத்துவார்கள். எதற்கென்றால், கல்லினால் அடித்து கொல்லலாம் என்று சொன்னால் நீர் எப்படி அன்புள்ள கடவுளாக இருக்க முடியும் என்று கேட்பார்கள். கொல்லக்கூடாது என்று சொன்னாலும் அது எப்படி, அப்போ பாவம் செய்தவங்களுக்கு தண்டனை இல்லையா என்றும் கேட்பார்கள். அப்போ அன்பையும் நீதியையும் ஒரே நேரத்தில் தேவனால் வெளிப்படுத்த முடியுமா என்று பார்த்தா முடியும். இயேசு அவங்கள பார்த்து சொல்கிறாரு, உங்களிலே பாவம் இல்லாதவன் இவள் மேல் முதலாவது கல்லெறிய கடவன் என்று ஏழாவது வசனத்தில் இயேசு சொன்ன உடனே எல்லாரும் அந்த கல்லுகளை எல்லாம் போட்டுவிட்டு பெரியோர் சிறியோர் எல்லாரும் ஓடி போய்விட்டாங்க. இயேசுவினுடைய பதிலை பாருங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த பெண்ணு செய்த தப்பை இயேசு ஆதரிக்கிறாரா? இல்லை, அது தவறு தான், அது பாவம்தான். ஆனால் அவளுக்கு மன்னிப்பு உண்டு. அவள் மேலே அவர் அன்பு வச்சிருக்கிறாரு. பாவி அவர் நேசிக்கிறார். இந்த உலகத்தில் எவ்வளோ கொடுமையான கொடூரமான மனிதர்களால் மன்னிக்க முடியாத சட்டத்துக்கு முன்பாக குற்றம் சுமத்தப்பட்டு குற்றம் நிரூபிக்கப்பட்டு குற்றவாளியாக அறிவித்த மனிதர்கள் கூட இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக வரும்போது அவன் பாவங்களை முழுவதும் இயேசு மன்னிக்கிறார். இயேசு சொல்கிறாரு, நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கலை, நீ போ, இனி பாவம் செய்யாதேன்னு சொல்லி அனுப்புகிறார். இதுக்கு மேலே பாவம் செஞ்சிடாத என்று சொல்லி எச்சரித்து தேவன் அனுப்புகிறதை பார்க்க முடிகிறது. என்னுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களை நிறைய பேர் குற்றம் சாட்டி குற்றம் சுமத்தி, நம்ம தப்பு பண்ணியிருப்போம், நம்மகிட்ட பாவம் இருக்கும், நம்ம தவறை சுட்டி காட்டி சுட்டி காட்டி நம்மளை ஒவ்வொரு நாளும் காயப்படுத்தி ஒரு குற்றவாளி கூண்டில் நிறுத்தி ஊரெல்லாம் நம்மளை பற்றி தூஷித்து இப்படியே சொன்னதுனால மனம் உடைஞ்சு போய் நீங்கள் இருக்கிறீங்களா? இயேசு வண்டைக்கு வந்தால் உங்கள் குற்றத்தையும் உணர்த்துவார், குற்றத்தையும் மன்னிப்பார், உங்களை அவருடைய பிள்ளையாக மாற்றி விடுவார். இன்றைக்கி நீங்களும் அதற்காக இயேசு வண்டைக்கு வந்து பாருங்கள். உங்கள் பாவத்தை மன்னிக்கிறதற்கு அவருக்கு மாத்திரம்தான் அந்த உலகத்தில் அதிகாரம் உண்டு. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சீசரிடத்தில் ஒரு கேள்வி எழுப்புகிறதை பார்க்கிறோம். அதே யோவான் சுவிசேஷம் எட்டாம் அதிகாரத்தில் நாற்பத்தி ஆறு சொல்லுகிறது, என்னிடத்தில் பாவம் உண்டென்று உங்களில் யார் என்னை குற்றப்படுத்தக்கூடும்? என் ஆண்டவராய் இயேசு ஒருவர் தான் இந்த பூமியிலே மனுஷனாக வந்ததில் பாவம் இல்லாதவராக வந்தவர். அவருக்கு மாத்திரம்தான் பாவங்களை மன்னிக்க அதிகாரம் உண்டு. இன்றைக்கு இயேசு அன்றைக்கு வந்துவிட்டால் உங்கள் பாவத்தை மன்னித்து உங்களை அங்கீகரித்து உங்கள் வாழ்க்கையை செழிப்பாக மாற்றுவார். தகப்பனே, யாரெல்லாம் பாவத்தில் பிடிக்கப்பட்டு விடுதலைக்கு ஏங்குகிறாங்களோ அவங்க இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் இரத்தத்தினாலும் விடுதலை பெறுவார்களாக. மன்னிப்பை பெற்று ஆசீர்வதிக்கப்பட கிருபை செய்யும். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.